நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14, 2025 பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விசுவாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமாக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் 4 கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியாக சொல்ல போகிறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள். இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பற்றின குறிப்புகள் நான் இறுதியில் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கடகராசிக்கு விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14, 2025 துவங்குது. இது அடுத்த ஏப்ரல் 13, 2026 வரைக்கும் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்து விடும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இப்போ உண்மையிலேயே எல்லா சேனலும் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களை கேட்டாலே நீங்கள் 1008 பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டுட்டீங்க. அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், கடன் சிக்கலாக இந்த கோயிலுக்கு போகணுங்க, குழந்தை பேர் இல்லையா அந்த கோயிலுக்கு போகணுங்க. அந்த அளவுக்கு எல்லா ஏரியாலையும் எல்லா சந்திலையும் விட்டு அடி வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு கடந்த ஒரு 2.5 வருட காலங்களில் பட்ட வேதனைகள் அனைத்திற்கும் ஒரு விடியலாக, ஒரு நல்ல ஒரு மருந்தாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமைகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு நன்மைகளையே நீங்கள் பெறுவதற்கு காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் எந்த கிரகத்திடமிருந்து?
ஈசனுக்கு இணையாக கிரகங்களிலேயே ஈஸ்வரம் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் எது? சனி கிரகம் தான். சனீஸ்வரர் அப்படின்னு அதனால தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகுந்த ஒரு நீதிபதியாக செயல்படக்கூடிய அந்த சனி கிரகமே உங்களுக்கு முன் வந்து அனைத்து விதமான வெகுமதிகளையும் தரப்போகிறது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி முடியுது. பொதுவாகவே கடகராசிக்கு மற்ற கிரகங்களுக்கு சனி வந்து ஒரு 100 ஒரு 80 விழுக்காடு கெடுதல் தராருன்னா, கடகராசிக்கு மட்டும் 100ஐயும் தாண்டி 110% அவருக்கு வந்து பிரச்சனை தருவாங்க. அந்த அளவுக்கு வந்து கடகத்துக்கு வந்து ஒரு போட்டு படுத்தி எடுத்துருவார். கரும்பு மிஷினுக்குள்ளார போன கரும்பு மாதிரி தான், அதில் வச்சு சக்கை வரும், இதில் சக்கை கூட வராது. அந்த அளவுக்கு வந்து டோட்டலாக க்ரஷ் பண்ணி டிசால்வ் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு வந்து கடகத்தை வச்சு செய்வார். ஆனால் இப்போ அதிலிருந்து விடுபடுகிறீர்கள். உங்களுக்கு சனி, எந்த சனி உங்களை போட்டு பாடாய்படுத்தியதோ அனைத்து விதமான பரீட்சைகளிலிருந்தும் அக்னி பிரவேசங்களிலிருந்தும் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரே உங்களுக்கு பரிசு தருவார். அவரே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தருவார். பணம் காசு அப்படிங்கிறதெல்லாமே வந்து இப்போது உங்களை தேடி வரும். அதற்கு காரணமாக சனி மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து அந்த அஷ்டம சனி முடியுதுங்கிறத வச்சே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு புத்தி குழப்பம் அல்லது மன சஞ்சலம் அப்படிங்கிறது நீங்கும். உங்களுக்கு நிறைய ஆன்மீக சிந்தனைகள், எது சரி எது தவறு, பின்ன வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டால் அந்த ஒரு பக்குவம் வரும் இல்லையா? ஒரு தங்கமே கூட வந்து நகையாக செய்யணும்னா பழுக்க காய்ச்சி உருக்கி தட்ட வேண்டிய இடத்துல தட்டி மெருகேற்றினா தானே அது கடைசியாக ஒரு ஆபரணமாக உருவாகுது. அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு போட்டி புரட்டி எடுத்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை தருவார் கேது பகவான். எது செய்யணும், எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் வாழ்க்கையில், வெட்டி பேச்சுகள், வீண் புரளிகள், அது எல்லாத்தையுமே இந்த உலகமே ஒரு பிக் பாஸ் மாதிரி தான் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, பின்னாடி ஒன்று நடந்துக்கிறாங்க, முன்னாடி வந்து உன்னைய மாதிரி வருமாங்கிறாங்க, ஆனால் ஒரு உதவி கேட்டால் பண்ண மாட்டேங்கிறாங்க, பின்னாடி போய் அவன்லாம் ஒரு மனுஷனாங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெய்வீக சிந்தனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிக சரியான ஒரு மெச்சூர்டான திங்கிங் அது வந்து இப்போ உங்களுக்கு கேது தரப்போகிறார். இது உங்களை இன்னும் உயர்த்தும். இன்னும் ஒரு படி பெரிய மனுஷனாக நீங்கள் வந்து உங்களை உயர்த்திக்குவீங்க. உங்களை அறியாமலேயே நீங்கள் எதெல்லாம் வந்து கௌரவம் நினைத்தீங்களோ அதெல்லாம் வந்து வெறும் பகட்டு, எதுக்கும் உதவாது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிய வரும். ஆனால் அதெல்லாம் புரிந்ததற்கு பிறகு இப்போ ஒரு விதமான ஒரு ஆட்டிடியூட் காட்டுவீங்களா, இது உங்களை உயர்த்தும். இது உங்களை வந்து உண்மையிலேயே பெரிய மனுஷனாக்கும். அந்த இடத்துக்கு தான் கேது வர. சரி, ராகு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக 8ஆம் வீட்டில் போய் ராகு உட்கார்றார். ஒரு கெடுதலான ஒரு கிரகம் கெட்ட இடத்துல தான் நிற்கணும். அதாவது ஒரு சர்ப்ப கிரகம் கெட்ட இடத்துல தான் நிற்கணும். ஒரு குரு போன்ற முழு சுபகிரகம் ஒரு மறைவு ஸ்தானத்தில் நின்னா தான் பிரச்சனை. உங்களுக்கு ராகு வந்து 8ஆம் வீட்டில் நிற்பது, அதுவும் குருவுடைய பார்வையில் நிற்பதுங்கிறது உங்களுக்கு நன்மையே. அதே மாதிரி குரு வந்து எந்த இடத்துல இருக்கார்? 12ஆம் வீட்டில் நிற்கிறார். 12ஆம் வீட்டில் நிற்கும் குரு உங்களுடைய கேந்திரஸ்தானமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார், 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப என்ன சுகங்கள்ங்கிறது என்ன? வண்டி, வாகனம், வீடு, வாசல் எல்லாமே நல்லபடியாக அமையும். 6ஆம் வீடுங்கிறது என்ன? ருண ரோக சத்ரு. ருணம்னா வந்து உங்களுக்கு கடன், ரோகம் அப்படின்னா வந்து நோய், சத்ருனா எதிரிகள், அத்தனையும் ஒளியும். கேட்கும் போதே நல்லா இருக்கா? அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு பக்கம் கடன் சிக்கல்கள் தீரும், இன்னொரு பக்கம் ஆரோக்கியம் மேம்படும், இன்னொரு பக்கம் வந்து எதிரிகள் ஒளிவார். இது ரொம்ப நல்லா இருக்கு குருவுடைய பார்வையினால். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமையுது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். கெடுதல் நடக்கும்போது மட்டும்தான் ஆலயங்களுக்கு போகணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் நீங்கள் திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்களுக்கோ அல்லது சித்தர்களுடைய ஜீவசமாதிகள், குறிப்பாக கணக்கன்பட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர், மருதமலைக்கு நீங்கள் போகலாம். அதே மாதிரி மருதமலையில் தான் பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. திண்டுக்கல் பக்கத்தில் பழனியில் வந்து பழனிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஊரில் பழனி சாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி, நன்மைகள் இரட்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி, கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறத ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும்.
அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.